ஆண்டுக்கு ஒரு முறை 3000 ரூபாயினை சுங்க கட்டணமாக செலுத்திவிட்டு நாட்டில் உள்ள அனைத்து சுங்கச் சாவடிகளிலும் கட்டணமின்றி சென்று வரலாம் என மத்திய நெடுஞ்சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுங்கச்சாவடிகளில் கூட்ட நெரிசல் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் ஆண்டுக்கு ஒருமுறை சுங்கச்சாவடி கட்டணம் செலுத்துதல் அல்லது ஒரே ஒரு முறை மொத்தமாக கட்டணம் செலுத்துதல் என்ற புதிய திட்டத்தை மத்திய அரசு விரைவில் அமலாக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி வாழ்நாள் கட்டணமாக 15 ஆண்டுகளுக்கு 30,000 கட்டினால் அதன் பின்னர் அந்த காலகட்டத்திற்கு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் செலுத்த தேவையில்லை என்றும், இந்த திட்டம் அமலானால் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் லட்சக்கணக்கான வாகன ஓட்டிகள் நேரடியாக பயன்பெறுவர் என்றும் கூறியுள்ளார். இத்திட்டம் மூலம் பல லட்சக்கணக்கானோர் பயன்பெறுவார்கள் என்றும், புதிய திட்டம் மூலம் கட்டணம் செலுத்தி பெறப்படும் அட்டைகள் ஃபாஸ்டேக் அட்டையுடன் இணைக்கப்படும் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார்.